வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நினைந்தவர் புலம்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நினைந்தவர் புலம்பல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து. தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தம்முடைய நெஞ்சில் எம்மை வரவிடாது காவல் கொண்ட காதலர் எம்முடைய நெஞ்சில் தாம் ஓயாமல் வருவதை பற்றி நாணமாட்டாரோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவன் என் நெஞ்சில், அதாவது நெற்றிப் பகுதியில் நீங்காமல் இருக்கின்றார். அடக்கமும் பணிவும் என்னுள் இருந்ததால் அவர் இருக்கும் இடத்தில் என்னை காவல் கொண்டார். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவன் என் நெஞ்சில், அதாவது நெற்றிப் பகுதியில் நீங்காமல் இருக்கின்றார். அடக்கமும் பணிவும் என்னுள் இருந்ததால் அவர் இருக்கும் இடத்தில் என்னை காவல் கொண்டார். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.